கமல் படத்தில் இடம்பெற்றிருந்த காதல் பாட்டு முதலில் இயக்குநருக்கு பிடிக்காத நிலையில் இளையராஜா செய்த சிறு வித்தையால் அப்பாட்டு மெகா ஹிட் பாட்டானது. ரசிகர்களால் உலக நாயகன் என அழைக்கப்படுபவர் தான் நடிகர் கமலஹாசன். இவர் வெறும் நடிப்பிற்காக மட்டும் உலக நாயகன் என அழைக்கப்படவில்லை. தான் ஏற்று நடிக்கும் கதாபாத்திரத்துக்கு மேற்கொள்ளும் மினக்கெடுக்களுக்காகவே உலக நாயகன் என அழைக்கப்படுகிறார். நடிகர் கமல்ஹாசன் பல இரட்டை வேடம் மற்றும் மூன்று வேட கதாபாத்திரங்களில் நடித்தும் அசத்தியுள்ளார். அப்படி நடித்து பெரிய ஹிட்டடித்த படங்களில் ஒன்றுதான் மைக்கேல் மதன காமராஜன். 1990ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தை சங்கீதம் சீனிவாச ராவ் இயக்கினார். படத்திற்கு திரைக்கதையை கமல்ஹாசன் எழுதியிருந்தார். வசனங்களை மறைந்த கிரேசி மோகன் எழுதியிருப்பார். நகைச்சுவை படமாக உருவான மைக்கேல் மதன காமராஜன் இன்றும் பலருக்கு ஃபேவரட் திரைப்படமாக இருக்கிறது. இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் இளையராஜா இசை. இப்படத்தில் இடம்பெற்றிருந்த பாடல்கள் அனைத்தும் மெகா ஹிட் பாடல்கள். இப்படம் கமல்ஹாசனின் திரையுலக வாழ்க்கையில் மாபெரும் வெற்றி படங்களில் ஒன்றாக அமைந்தது. மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தில் குஷ்பு, ஊர்வசி, நாகேஷ், மனோரமா, நாசர் என பெரும் நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தார்கள். இதில் கமல்ஹாசன் மைக்கேல், மதன், காமேஸ்வரன், ராஜு என்ற நான்கு கதாபாத்திரங்களில் நடித்தார். மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படம் வெளியாகி 30 ஆண்டுகளை கடந்த நிலையில் இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும் சேர்ந்திருந்தால் திருவோணம் என்ற பாடல் பலரது ஃபேவரட் திரைப்பாடலாக இன்றும் லிஸ்டில் இருக்கிறது. பெரும் வரவேற்பை பெற்ற இந்த பாடலை முதலில் இளையராஜா கம்போஸ் செய்து காட்டும் போது இயக்குனருக்கு பிடிக்கவில்லை. அதாவது மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்த சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானம் சேர்ந்திருந்தால் திருவோணம் பாடலில் முதலில் போட்ட டியூனை வேறு. அந்த டியூனை பார்த்துவிட்டு இயக்குனருக்கு முதலில் பிடிக்கவில்லை. இதை இளையராஜாவிடம் அவர்களுக்கு சொல்லவும் முடியவில்லை. அப்பாட்டின் ரெக்கார்டிங் போது பாடகர்களிடம் இளையராஜா ஒரு சிறிய திருத்தம் சொல்லியுள்ளார். அதன் பிறகு வந்த அந்த பாட்டை பார்த்த இயக்குனருக்கு அந்த பாடல் மிகவும் பிடித்து விட்டதாம். இப்படித்தான் அந்த சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானம் சேர்ந்திருந்தால் திருவோணம் பாடல் அமைந்தது என்று இந்த படத்தின் திரை இயக்குனரும் மற்றும் இசையமைப்பாளரும் சேர்ந்து அதை வெகுவாக பாராட்டியுள்ளார்கள். நன்றி, வணக்கம்.